ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக? டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து பனிரெண்டாவது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி. இது வரைக்கும் அவர் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அஷ்டம ராசியில் கஷ்டங்களை மட்டுமே கொடுத்து உங்களை ஒரு தெளிவான பாதைக்கு கூப்பிட்டு போயிருக்கார். என்ன குருஜி இப்படி சொல்கிறீங்க, கஷ்டத்தை கொடுக்குறாருங்கிறீங்க, தெளிவான பாதை? ஆமாங்க, கஷ்டத்தை கொடுத்தா தான் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அனுபவம் கிடைச்சா தான் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வருவோம். கரெக்டாக? அந்த மாதிரிலாம் கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவை கொடுத்தார், மன ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவை கொடுத்தார், தேவையில்லாத உறவுகள்கிட்ட சண்டையை போட்டது, பிரச்சனைகளை அப்படியே நம்மளே, அதாவது என்ன சொல்லுவாங்க, சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்தது. மனசில் ஒரு கிலேசம், குழப்பம். உடல் ஆரோக்கியங்கும்போது ஒன்றுமே இல்லை, ஆனால் பயம், தேவையில்லாத ஒரு பயம், டென்ஷன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு பரம எதிரி ச சனீஸ்வர பகவான்.
சாதாரணமாகவே கடகலக்னம் கடகராசிக்கு சனி பகவான் நல்லதே பண்ண மாட்டார். சனி தசையில் பார்த்திங்கன்னா பிழிஞ்சு தான் எடுப்பார். ஆனால் கடகலக்னத்தில் பார்த்திங்கன்னா சனி தசை சனி புக்தி சனி அந்தரம் வரும்போது ரொம்ப டென்ஷன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லது பண்ணுவார், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பிரச்சனைகள், அப்புறம் நல்லபடியாக பண்ணுவார். போகும்போது நல்லது பண்ணிட்டு போயிடுவார். அந்த வகையில் இந்த அஷ்டமஸ்தானத்துலேருந்து இப்போ அவாடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டார், பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஒன்பதாம் இடம் குரு பகவானோட இடம். அங்கே வந்தோடனே உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், எல்லாத்துலேயும் ஒரு டென்ஷன் குறையும், உடல் ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே. இப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும், ஒவ்வொன்றா புரிய வரும். பிரச்சனைகள் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகள் எதனால் வந்தது கட் பண்ணு அப்படிங்கிற ஒரு தெளிவான எண்ணம் வரும் உங்களுக்கு. பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலுக்கும் வக்கரகதி அடைகிறார் ஃபஸ்ட் ரவுண்டு. ஏன்னா இவர் வந்து ரெண்டரை வருஷம் அங்கே இருக்க போகிறார்ல, அதனால் ஃபஸ்ட் ரவுண்டு. அடுத்தது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இரண்டாவது தடவை வக்கரம் அடைகிறார். ரெண்டு தடவை வக்கரம் அடைவார். வக்கரம் அடையும் போது நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும் மறுபடியும், அவ்வளோதான். சரி, ரைட். இப்போ என்ன படிப்பு, படிப்பில் நிறைய தடைகள் இந்த கடகராசி குழந்தைகளுக்கு. எந்த கிளாஸாக இருந்தாலும் சரி, எந்த உயர் படிப்பாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டென்ஷன் மீறி மீறி படிச்சிங்க. இப்போ நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க, கருத்தூன்றி படிப்பீங்க. அடுத்தது வேலை, நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அந்த உத்தியோகம். திருமணம், திருமணம் அப்படிங்கும்போது இப்போ கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஆகிடும். டக்குன்னு நல்ல ஒரு வரன் அமையும். அடுத்து குழந்தை பாக்கியம் கொஞ்சம் அப்படி லேட்டாகி அப்புறம் கிடைக்கும். சாதாரணமாகவே கடகராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே இதில் பார்த்திங்கன்னா புனர்பூசம், புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான். அந்த நாலாம் பாதமே பார்த்திங்கன்னா குருதசை ஆரம்பம். அடுத்தது பார்த்திங்கனாலே இந்த சனி தசை. ஆக இந்த புனர்பூசம் அன்பர்கள் பார்த்திங்கனாலே ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசுலேயே எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சுருவாங்க. குருதசை நல்லபடியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தப்பிச்சு அப்புறம் மறுபடியும் மாட்டி முழிச்சு அதுக்கப்புறம் வெளியில் வந்து சரி பண்ணுவாங்க. அடுத்தது பூச நட்சத்திரம் ஆரம்பமே சனி, சனி தசை தான் ஆரம்பம். இருப்பு கொஞ்சமாக இருந்ததுன்னு வச்சுங்க, கொடுத்து வச்சவங்க, அதான் கர்மம், கொடுத்து வச்சவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயில்யம், புதன் தசை.
அவங்களுக்கு சனி தசை வராது. ஆனாலும் கஷ்ட ஜீவனம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் ராசி அப்படின்னு வரும்போது டென்ஷன் பண்ணுவார். ஆனால் புதன் நட்புங்கிறதுனால ஒரு தெளிவையும் கொடுப்பார் சில நேரங்களில். சரி, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக வெற்றி. ஏன்னா பாக்கியம், பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக நன்மையை தான் செய்வார். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் யோசித்து செய்யணும். இந்த மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் சாதாரணமாக போய் அதுலேருந்து டெவலப் பண்ணி அப்படி டெவலப் பண்ணி அப்படியே கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே போனீங்கனாலே கண்டிப்பாக. ஏன்னா பெரிய அளவில் பிரம்மாண்டமாக போகிறது ராகு தான். ராகு தசை நடக்கும்போது நீங்கள் பிரம்மாண்டமாக போனீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி. ஆனால் கடைசியில் கோத்து விடுவார், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் இந்த சனி தசை பார்த்திங்கன்னா அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா சூப்பராகும். சரி, ஆக சிம்பிளாக ஆரம்பித்து அப்படியே ஒரு இதுவாக கொண்டு போங்க. அடுத்தபடியாக வம்பு வழக்கு. சாதாரணமாக கடகராசி என்பவர்களுக்கு வம்பு வழக்கு பிடிக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். பேச்சும் அப்படி தான் இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, வந்தால் வா, வரலையா போ, அவ்வளோதான். இதுக்காக நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த வம்பு வழக்கு உங்களை பார்த்து அந்த அளவுக்கு பெரிய அளவில் வராது. சரி, பங்குச்சந்தை. பங்குச்சந்தை அப்படிங்கும்போதே கொஞ்சம் கேர் எடுத்து தான் பண்ணணும். சரியா? கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவானும் போது தேய்பிறை வளர்பிறை இருக்குது. அதனால் வளர்பிறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். Next real estate. Real எஸ்டேட்காரங்க பரவாயில்ல, கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே அந்த தொழில் சொன்னேன் பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட ஒரு தொழில் தானே, ரியல் எஸ்டேட் தொழில் தானே. அதனால் அப்படியே பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும் கடகராசி என்பவர்களுக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு தான் வரார். ஸோ ஒரு வீடு கொடுக்கறதுக்கோ, மனை வாங்கிறதுக்கோ, இல்லைன்னா வாகனம் வாங்கிறதுக்கோ. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வாகனத்தை பழைய வாகனம் ரொம்ப நாளாச்சு, என்னமோ சண்டை சத்தம் போட்டுகிட்டே இருக்குப்பா, இந்த வாகனத்தை விற்றுட்டு வேறு புதுசாக வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும், நல்ல வாகனம் வரும். சரியா? அடுத்து வருமானம். கண்டிப்பாக நீங்கள் உழைக்கிற ஒவ்வொரு பைசாவும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அஷ்டமத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வரல, கடுமையாக உழைச்சிங்க, நேரங்காலம் தெரியாமல் உழைச்சிங்க, பெரிய அளவில் உங்களுக்கு வரல. குரு லாபத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வந்தது. ஆனால் மறுபடியும் வக்கரகதியில் அடையும் போது உங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு வரல, டென்ஷன். கொஞ்சம் வருமானம் அப்படிங்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த வருமானம் ஒரு அட்வான்ஸ் கேட்டால் கூட கிடைக்கல. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் கேட்டிங்கன்னா பத்தாயிரம் தான் கிடச்சிது. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. இப்போ அவர் கொடுக்கறதுக்காகவே இந்த பாக்கியஸ்தானத்துக்கு அவர் வர்றார். ஸோ வருமானம் கண்டிப்பாக வரும். கணவன் மனைவி உறவு ஒரு ரெண்டரை வருஷமாக போராட்டம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஒன்று அவர்கிட்டேருந்து நீங்கள் எஸ்கேப் பிரச்சனைன்னு வரும்போது, இல்லையா அவர் உங்ககிட்டேருந்து எஸ்கேப். இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன ஒரு உட்காந்து பேசினீங்க அப்படின்னா பிரச்சனை வந்துடுது. ஒரு சாதாரணமாக பேசினாலே பிரச்சனை வந்துடுது. ஏ அப்படின்னா பி, பின்னா சி, இப்படியே போயிட்டுருக்கு. அந்த அஷ்டமத்து சனி விலகினது. இப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் குறைந்தது, பிரச்சனைகள் தீர்ந்தது. இப்போ மனம் விட்டு பேசலாம் தாராளமாக. கணவன் மனைவி உறவு ஜோராக இருக்குது, அற்புதம். உடல் ஆரோக்கியம் நோ சான்ஸ், ஃபஸ்ட் கிளாஸாக வரும். இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். ஏன்னா மனசு தெளிவாக இருக்க போகிறது. மனசு தெளிவாக இருந்தாலே உடம்பு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? அடுத்தது உடல் ஆரோக்கியம் சொல்லிட்டு மூத்த வயதை சேர்ந்தவர்கள் ஆஸ் it is எப்போவுமே நான் சொல்கிறது மூத்த வயதை சேர்ந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது அவங்களுக்கு. அதானே சாதாரணமாக பென்ஷன் வரல அப்படின்னாலே டென்ஷன் ஆயிடுறாங்க, அதனாலே உடம்பு பாதி போயிடுறது. ஒன்றாந்தேதி வரலன்னா ரெண்டாந்தேதி வந்துட்டு போட்டுமே, இல்லை மூணாந்தேதி வந்துட்டு போட்டுமே. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. ஐயோ ஐயோ வரலையே வரலையே வரலையே, அந்த டென்ஷனை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? பெண்கள், கடகராசியைச் சேர்ந்த பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். அவ்வளோ அருமையாக இல்லத்தை தாங்கக்கூடிய தூண்கள் அப்படியே சொல்லலாம். அவங்களுக்கு இப்போ உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் அவங்களோட பவர் ஜாஸ்தியாகும். அவங்க அதுக்காகவே, ஏன்னா இந்த கடகராசியை சேர்ந்த பெண்கள் வந்து குடும்பத்துக்காகவே உழைக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பொறுப்புகள்லாம் கிடைக்கும். எப்படி இப்போ வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ குடும்பத்தை கவனிக்கிற மாதிரி. அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், அந்த குழந்தைய கவனிச்சுக்கணும். இப்படி அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களை கண்டிப்பாக தேடி வரும். இருந்து வந்த இன்னல்கள் கண்டிப்பாக மறையும். அஷ்டம சனி விலகியது, பாக்கியச்சனி வந்தது. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து தப்பாக நினைக்கிறாங்க. பரிகாரம் பண்ணால் நம்மளோட கர்மா போயிடுமா அப்படின்னு. கண்டிப்பாக போகாது, குறையும், குறையும், கண்டிப்பாக குறையும். நீங்களே அது அனுபவபூர்வமாக பார்க்கலாம். இந்த பரிகாரம் எதுக்கு அப்படின்னா, ஒரு குழந்தை, அதனால் பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு மாத குழந்தை, மூன்று மாத குழந்தை அப்படி வச்சுக்கோங்க. அது ஒன்றும் பார்க்கவும் அவ்வளோவா தெரியாது, ஒன்றுமே தெரியாது. பசி அப்படின்னு வந்தவுடனே அம்மா பால் கொடுமா அப்படின்னா கேட்கும். ம் பேச்சு வரல, மூணு மாதம் குழந்தை. உடனே அது என்ன பண்ணும், சினுங்கும். சினுங்கி காமிக்கும், எனக்கு பசிக்குது பால் கொடு அப்படின்னு. தாயாருக்கு ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருக்காங்கன்னா உடனே என்ன பண்ணும், கொஞ்ச நேரம் கழித்து அழ ஆரம்பிக்கும். அடுத்து வீல்னு கத்தும். என்னடா அதுன்னு போய் பார்த்தா அப்போ தான் டைம் பால் கொடுக்கறது. இதுதாங்க பரிகாரம், இதுதான் பரிகாரம். அந்த குழந்தை எப்படி அழகாக பரிகாரத்தை தேடுறது பாருங்க.
சவுண்டு கொடுத்து அதான். அப்போ நம்மளோட சவுண்டை நம்ம கொடுக்கணும் பகவான்கிட்ட. கொடுத்தோம்னா பகவான் கண்டிப்பாக நமக்கு ஒரு ரூபத்தில் நமக்கு உதவி பண்ணுவார். என்ன பண்ணணும்? வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். எப்போவுமே சனீஸ்வர பகவானிற்கு பிடித்த தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது வாராகி அப்படிங்கும்போதே ஒரு வேறுபட்ட ஒரு அமைப்பை கொண்ட கடவுள். ஸோ வாராகி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாராகி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ண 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 ரொம்ப விசேஷம். புதன்கிழமை புதன்கிழமை அதேமாரி வளர்பிறை பஞ்சமி நோட் பண்ணிக்கோங்க, பண்ணுங்கள். சனி பகவான் காயத்ரி கண்டிப்பாக சொல்லுங்கள். தினந்தோறும் சனி பகவான் காயத்ரி பதினோரு தடவை ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் கண்டிப்பாக சொல்லுங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்கு வந்து பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.